X is equal to 7 cos t மற்றும் y equal to 2 sin t where t belongs to R என்ற வளைவரைக்கு ஏதேனும் ஒரு புள்ளியில் வரையப்படும் தொடுகோடு மற்றும் செங்கோடுகளை காண்க. ஓகே, ஸோ நமக்கு x கொடுத்துருக்குறாங்க, y கொடுத்துருக்குறாங்க. சாய்வு கண்டுபிடிச்சோம் அப்படின்னா தொடுகோடு செங்கோடுன்னு சமன்பாடுகளை கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து சாய்வு கண்டுபிடிக்கலாம். சாய்வுக்கான ஃபார்முலா என்னது? M is equal to dy by dx. Okay, இங்கே ஒய்யும் வந்து என்னது டீல இருக்குது, எக்ஸும் டீல இருக்குது. அதனால இது வந்து என்னது dy by dt divided by dx by dt. இதுதான் வந்து சாய்வு. ஸோ இப்போ வந்து என்னது ஃபர்ஸ்ட் dx by dt கண்டுபிடிக்கலாம். This is equal to இங்கே வந்து என்னது 7 cos t, 7ங்கிறது கான்ஸ்டன்ட், cos t differentiate பண்ணோம்னா மைனஸ் sin t அப்படின்னு கிடைக்கும். ஸோ நமக்கு என்னது மைனஸ் 7 sin t அப்படிங்கிறது dx by dt. இப்போ dy by dt அப்படிங்கிறது என்னது நமக்கு இங்கே y is equal to 2 sin t கொடுத்துருக்காங்க. ஸோ 2 வந்து கான்ஸ்டன்ட், sin t differentiate பண்ணோம்னா நமக்கு cos t கிடைக்கும். இப்போ நம்ம வந்து dy by dx கண்டுபிடிக்கலாம். dy by dxங்கிற என்னது dy by dt, அதாவது 2 cos t divided by dx by dt, அதாவது மைனஸ் 7 sin t. Okay, so நமக்கு இப்போ சாய்வு கிடைச்சிருக்குது. M is equal to minus 2 cos t divided by 7 sin t அப்படின்னு நமக்கு கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ நமக்கு புள்ளிகளும் தெரியும், அதுக்கப்புறம் நமக்கு இங்கே சாய்வும் தெரியும். இப்போ நம்ம வந்து நேரக்டாக தொடுகோட்டின் சமன்பாடு எழுதிக்கலாம். தொடுகோட்டின் சமன்பாடு ஃபார்முலா தெரியும். என்ன தெரியும் நமக்கு? Y minus y1 is equal to m பெருக்கல் x minus x1 அப்படின்னு தெரியும். ஓகே, ஸோ நமக்கு y minus y1ங்கிற என்னது 2 sin t is equal to mங்கிறது என்னது மைனஸ் 2 cos t divided by 7 sin t பெருக்கல் x minus x1ங்கிறது என்னது 7 cos t. Okay, so நம்ம இப்போ வந்து என்னது இந்த 7 sin t இங்கே பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? இங்கே 7 sin t y minus 7 ரெண்டா 14 sin t sin square t, ஏன்னா sin இருக்கிறதுனால இங்கே ஒரு sin இருக்குது. Sin square t is equal to இந்த மைனஸ் 2 cos t இங்கே பெருக்கலாம். ஸோ மைனஸ் 2 x cos t. Okay, so minus minus plus இங்கே 7 ரெண்டா 14 cos square t. Okay, இப்போ எல்லாத்தையும் என்னது ஒரே பக்கம் கொண்டு வந்துடலாம், இதை இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். ஸோ நமக்கு என்னது 2x cos t plus 7y sin t. Okay, so நமக்கு இங்கே மைனஸ் 14 sin square t, இது வந்து என்னது இந்த பக்கம் வரும்போது அதுவும் minus 14 cos square t is equal to 0. Okay, so நமக்கு இதில் ரெண்டுலேருந்து என்னது மைனஸ் 14 காமனாக வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா sin square t plus cos square டின்னு இருக்கும், அது வந்து 1 அப்படின்னு கிடைச்சிரும். ஸோ நமக்கு தேவையான தொடுகோட்டின் சமன்பாடு என்னது 2x cos t plus 7y sin t minus 14 is equal to 0. Okay, இப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா வந்து இப்போ செங்கோட்டின் சமன்பாடு எழுதலாம். செங்கோட்டின் சமன்பாடு ஃபார்முலா எழுதிக்கலாம் நம்ம. இப்போ y minus y1 is equal to minus 1 by m பெருக்கல் x minus x1. Okay, so நமக்கு இங்கே y minus y1 என்னது 2 sin t, okay, is equal to minus 1 by m. Okay, mங்கிறது இது, மைனஸ் 1 பை mங்கிறது என்னது அதனுடைய தலைகீழி. ஓகே, 7 sin t divided by 2 cos t. Okay, அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, இந்த மைனஸ் அதனால கேன்சல் ஆயிரும். பெருக்கல் x minus x1ங்கிறது என்னது 7 cos t. Okay, so இப்போ வந்து என்னது இந்த ரெண்டு cos t இங்கே பெருக்கலாம், நமக்கு என்ன கிடைக்கும்? இங்கே 2y cos t minus ஈரண்டா 4 sin t cos t. Okay, is equal to இங்கே வந்து என்னது இதால பெருக்கும்போது 7 sin t உள்ள பெருக்கும்போது 7x sin t minus 7 49 sin t cos t அப்படின்னு கிடைக்கும். எல்லாத்தையும் ஒரே பக்கம் கொண்டு வந்துடலாம். ஸோ நமக்கு என்ன கிடைக்கும்? 7x sin t. Okay, இந்த y என்னது இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம், மைனஸ் 2y cos t. Okay, நமக்கு இங்க என்ன இருக்கு? மைனஸ் 49 sin t cos t இருக்குது. இந்த மைனஸ் 4 இந்த பக்கம் வந்துச்சுன்னா பிளஸ் 4 மாறிடும். ஸோ நமக்கு என்ன கிடைக்கும்? Minus 45 sin t cos t is equal to 0 அப்படின்னு கிடைக்கும். இதுதான் நமக்கு தேவையான செங்கோட்டினுடைய சமன்பாடு. இதுதான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.